இக்கட்டான நேரத்தில் கைகொடுத்த ரஃபேல் விமானங்கள், பாகிஸ்தான் எல்லைக்கு அருகே ஆடிய ருத்ர தாண்டவம். பாகிஸ்தான் எல்லைக்கு அருகே சென்று இந்தியாவின் ரஃபேல் விமானங்கள் தாக்குதல்களை நடத்தியுள்ளன. ரஃபேல் விமானங்களை இந்திய எல்லைக்கு கொண்டு சென்று பாகிஸ்தான் உள்ளே செல்லாமல் இங்கிருந்தபடியே ஸ்கால்ப் குரூயிஸ் மிசைல்ஸ் மற்றும் ஹம்மர் ஆயுதங்களை ஏவியுள்ளனர். அதாவது LOC எனப்படும் கட்டுப்பாட்டு எல்லை பகுதிக்கு இந்தியாவின் ரஃபேல் விமானங்கள் சென்றுள்ளன. அங்கிருந்து தாக்கியுள்ளனர். இந்த தாக்குதல் பற்றி பார்க்கும் முன் ரஃபேல் விமானங்கள் பற்றி பார்க்கலாம். ரஃபேல் விமானம் ஒரு பிரான்ஸ் நாட்டின் டிசால்ட் ஏவியேஷன் நிறுவனம் உருவாக்கியது. இந்தியா முதல் ரஃபேல் விமானங்களை ஜூலை 2020இல் பெற்றது. இந்தியா 2016இல் பிரான்சுடன் 36 ரஃபேல் விமானங்களை வாங்க 59,000 கோடி ரூபாய் மதிப்பில் ஒப்பந்தம் செய்தது. ரஃபேல் ஒரு சூப்பர் சோனிக் விமானமாகும். அதாவது இது ஒரு மணி நேரத்திற்கு 2222 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்க முடியும். இது அதிக எடை கொண்ட நீண்ட தூர ஏவுகணைகளை இயக்கக்கூடியது. மெட்டோர், ஸ்கால்ப் மற்றும் மைக்கா ஆகிய ஏவுகணைகளை சுமக்க முடியும். ஒரே நேரத்தில் பல பணி செய்யும் திறன் உள்ளது. தாக்குதல், பாதுகாப்பு, ரேடார் கண்காணிப்பு மற்றும் மின்னணு போர் ஆகியவற்றை செய்யும். இது AESA radar, Spectra electronic warfare system போன்ற நவீன வசதிகளுடன் வருகிறது. இந்திய விமானப்படையில் ரஃபேல் விமானங்கள் 17 கோல்டன் ஏரோஸ் மற்றும் 101 ஃபால்கோன்ஸ் எனும் படைகளில் சேவை செய்கின்றன. இன்று நடத்தப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் அட்டாக்கில் பாகிஸ்தான் உள்ளே செல்லாமல் பாகிஸ்தான் எல்லைக்கு அருகே நின்று தாக்க வேண்டும். அதோடு ஹம்மர் பிரிசிஷன் கைடட் முனிஷன் வகை ஏவுகணைகளான AASM, AASM hammer ஆயுதங்களை ஏவ வேண்டும். இது வானத்திலிருந்து பூமியில் உள்ள இலக்கை தாக்கும் smart air to surface stand off ஆயுதமாகும். அதேபோல் புயல் என்று அழைக்கப்படும் ஸ்கால்ப் குரூயிஸ் மிசைல்களை ஏவ வேண்டும். இது 1.5 டன் எடை கொண்டது. 600 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடியது. 1994 முதல் 2001 வரை ஆய்வு செய்யப்பட்டு உருவாக்கப்பட்டு 2003இல் பயன்பாட்டுக்கு வந்தது. 5.1 மீட்டர் நீளம் கொண்டது. மேக் 0.95, அதாவது ஒரு நொடிக்கு 1.163 கிலோமீட்டர் செல்லக்கூடிய திறன் கொண்டதாகும். இது இரண்டையும் ஏவக்கூடிய திறன் தேவை. அதே சமயம் தாக்குதல், பாதுகாப்பு, ரேடார் கண்காணிப்பு மற்றும் மின்னணு போர் ஆகியவற்றை ஒரே நேரத்தில் செய்யும் திறன் தேவை. இதையெல்லாம் செய்யும் திறன் கொண்ட நவீன விமானம் ரஃபேல் தான். இதன் காரணமாகவே இன்று பாகிஸ்தான் எல்லையில் இருந்து ஆபரேஷன் சிந்தூரை பயன்படுத்த ரஃபேல் விமானங்கள் பயன்படுத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது.